ஆண் பிள்ளையா இருந்தாலும் அந்த ஜான் பிள்ளைக்கு மரியாதை கொடுக்கணும் மரியாதை கொடுத்துருக்கு அசிங்க பேசி வாங்கிட்டு போயிடாத தூக்கி போட்டு அதுலயே மிதிச்சனா வாய் வழியா வெளியே வந்துடும் கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டு மிதிங்க அரை இன்ச்சு கேப் விட்டு மிதிச்சா மூக்கு வழியா வந்துருவியா அதுல பிறந்த வந்தே அவன் எதுல மூக்குலயா ஆனா அவனுக்கு எச்சி ஊருது வர நல்ல வழியா கட்டி பிடிக்க போறானே ஏய் அவன் வேற நல்லாம முட்ட ஓட்டது மாதிரி எப்ப பார்த்தாலும் இப்படியே இருக்கானடா ஏய் அவர் கருப்பு பேரல உங்கள நான் எதுமே சொல்லல வினிதா வெள்ளிக்கிழமை குனிதா மரியாதை கெட்டு பேரும் உங்களை நான் எதுவுமே சொல்லல ராதா தூக்கி போட்டு ஓதா நல்ல क्वेश्चन ராதா ஓதா ஆக மரியாதை மரியாதை ரொம்ப முக்கியம் இருங்க அச்ச மடம் ஞான பைப் இருக்கா உங்கள்ட்ட பைப் என்று ஒன்னு இருந்தால இங்க கப்ளிங் தான் வேணும் கப்ளிங் வேணுமா திஸ் நிக்கிறது புறம் பைப் திஸ் கப்ளிங் இருக்கிற பைப் கப்ளிங் ஜாயின் பண்றதுக்கு ஓச தேடிட்டு காய் நிக்கிற பைப் எல்லாம் நான் பேச மாட்டேன் இங்க வந்திருக்க வச்சிருக்கீங்களே ஓ பைப்பு இருங்க உங்கள தப்பா தவறா நான் எதுமே பேச மாட்டேன் உங்கள நான் தப்பா தவறா எதாவது நான் செஞ்சனா காரணம் என்ன காரணம் ஆம்பளை ஊரம் பேசாத காரணம் திஸ் பனியாரம் திஸ் போண்டா பனியாரம் போண்டாவா எங்க இருக்குது பாரு இவங்களுக்கு புரியதோ இல்லையா இவங்களுக்கு புரியுது பரிச்ச புழு புழுன்னு எழுதுவே பெண்களை ஏன் நான் நோத்தாங்கமோ சொல்ல வேண்டும் மரியாதை கெட்டு பேரும் சொன்னீன்னு வச்சுக்க நாரி பேர் வே ஒண்ணே நான் நோத்தங்கமா செய்யமா சொல்ல உன்னை நான் கோத்தங்கமா நான் அது மேல ஏ ஒரு புள்ள பக்கறதால் உன்னை ஆத்தா என்று சொல்வா ஆமா என்னை ஆத்தா என்று சொன்னா தான அப்புற வெக்க முடியும் கோத்தா இந்த உலகத்திலே தண்ணிய மட்டும் அடித்து விட்டு கடைசி வரை ஐயோ வாய் முகரே பாரு இப்படி இருக்கு தண்ணி அடித்து விட்டு சும்மா இருக்க கூடிய ஆண்கள் அவன் என்ன செய்வான் எங்க வேணாலும் போய் தரக்கலாம்

தேனி பஸ் ஸ்டாண்டுக்கு வாக்கிங் வந்துகிட்டே இருந்திருக்கு சரி அப்போ ஒரு எலி இந்த யானையிட்ட போய் சொல்லிருக்கு என்ன சொல்லுச்சா ஐயா அடமான வாய்ஸ் வேணாமியா இந்த எலி போய் யானையிட்ட கேட்டிருக்கு யானை யானை ஒரு நாளைக்கு உன்னை நான் கஜா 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 சரி அப்படின்னா என்ன அந்த மீனிங் தம்பிகளுக்கு புரியும் எனக்கு தெரியலையே உன்னை ஒரு நாள் நான் டொங்காஸ் போறேன்னு சொல்லியிருக்கேன் டொங்காஸ் என்றால் செருப்பு எடுத்து தலையில் அடிப்பாதீங்க இரு நல்லா அடிச்சுக்காரு ஏன் செருப்பு கூட உள்ள கடக்குதே எடுத்து நீ அடிச்சுக்க எங்கள் அண்ணன் கிளம்பிரிச்சி வத்தியா கோபம் வந்துருச்சா ஒரு கிளம்பிட்டாரு சாரி சில்ல புட்டு படம் பார்க்காரு செருப்பு நீ பாட்டுக்கு அடிச்சு கலந்த தலையாவா அந்த எலி போய் சொல்லிருக்கு யானை உடனேனா கஜா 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 அப்போ யானை சொல்லியிருக்கு ப நீ இது பண்ணின்னா ஜென்ஸ் பூரா வந்துருவாய்ங்க பைக்கை பூரா நிறுத்தி விட்டு வேலைக்கு போகாமல் அந்த டொங்காசை பார்த்துருவாய்ங்க நீ என்ன பண்றீங்கன்னா தேனி அவுட்டரில் ஒரு தென்னந்தோப்பு இருக்கு அங்கே வந்துருந்த யானை சொல்லிடுச்சு சரிந்த எலி சீன்ஸ் பேண்ட்லாம் போட்டு நல்லா வார்ம் அப் சரி பெரிய தகத்து புடுங்கிறது மாதிரி யானை முது இதுவெல்லாம் சுற்றி இருக்கு முண்டைக்கு கப்புலிங்கி தெரியல கடைசியாக மெது மெதுவா பின்னாடி போய் கச்ச கச்சான பண்ணிக்கிட்டு இருக்கு அப்போ இந்த யானை தலையில பெரிய இளநீ விழுந்திருக்கு இது யானை ஆ எலி ரொம்ப வலிக்குதா மெதுவாக செய்வேன்

வெட்ட இந்த உலகத்திலே பெண்கள் புனிதமானவர்கள் கண்டிப்பாக மாதம் சுமந்து பெக்கக்கூடிய வேதனையும் ஒரு குழந்தைய வளர்க்கக்கூடிய வழி யாருக்கு தெரியும் தகப்பனை ஆனா எத்தனை கர்ப்ப காலத்திலே நம்மளை பட்டினியா போடாம சோரிதனை ஆக்கி நமக்கு கை கால அமைக்கிவிட்டு குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரே ஜீவன் யார் என்றால் தாய்மார்கள் தான் ஒத்துக்கொள்றேன்

வெறும் டவுசரோட இங்க இருந்து தேனி பேக்கல போய் சாப்ட் வந்துருவேன் கண்டிப்பா உண்மைதான் நீ டவுசரோட போனீங்க அத கட்டி பாருமே உனக்கு அதே மரியாதை கட்டி போச்சு ஆள பத்தி முகரே பாரு நீ மட்டும் ஒரு டவுசரோட பைக்கல போ இங்க இருக்கு என் தம்பி ஊர நாடகம் பாப்பானாக்க நாடகம் பார்க்காம எட் லைட்டோட லைட்ல பின்னாடியே வருவாங்க மானாடு பாது காப்பா தெரியும் ஏன் வரே பாக்க இல்ல ஒண்ணே பாக்கவ இல்ல அப்புறம் உன் சட்டி என்ன பண்ணா கருமத்தை முகரே பாரு

ஜேஎஸ் ஈவன் தேனி மாவட்டம் நூற்றி ஒன் நம்பர் ஒன் பேப்பர் பிளாஸ்ட் ஈவண்ட் அனைத்தும் சுப நிகழ்ச்சிக்கும் அணுகும் இப்படிக்கு ஜேஎஸ் ஈவன் தேனி மாவட்டம் தம்பிகள் சார்பாக எனக்கு நூற்றி ஒன்று ஒன்றுமே புரியலை அதுக்காக வரப்போகிறான் என்னுடைய மாணவன் வரப்போகிறான் அவன் என்ன செய்ய போறானோ என்ன செய்ய போறான் அகண்ட ஒரு அலமரா அகண்டதொரு அலமரா அதனால அழகா போத்து இருக்கு சோழமரம் அகண்டதொரு அலமரம் அலமரா

கொடுத்துருக்கார் எவனாவது ஆடி கொண்டு போய் அதில் மாலை ஆய வைப்பானடா ஆத்தா நீ வாத்தா உன்னை இந்த வேஷம் போட சொல்லவே இல்லையா முண்டை ஏ மட்டும் போட்டும் காரி நீ வளர்ந்தோம் போவாரி

என்ன பாட்டு நோத்தா விட்டு பாட்டு நீ தான் கத்தி பாடத்தோட கொட்டை வலிக்கிற அடி என்னங்கிற தங்கம் நான் உனக்குரிய தங்கம் சம்பளம் உன் புருஷை விட்டு காசு சும்மாவா வரும் புருஷை விட்டு காசா ஒட்டி வா ஏய் யாரா புருதன்னா பெரிய என்ன சொல்லுங்கனே ஒரு லேசா ஒரு தடவை நானே அதே கேரட்ட தான் ப்ரோ எனக்கே அமையல என்னை மாமா வேலாக சொல்லு அப்ப தேனி பஸ் ஸ்டாண்டில் போய் நாலு பேரை புடிச்சுக்கிட்டு நான் பயந்து உனே அதுக்குள்ள உனக்கு புள்ள வந்துருச்சான் சோலையில தோட்டம் இல்ல நான் புறந்த நாடு

தம்மும் சொன்னீங்களே நீ எப்படி கார்ல தேனிய தாண்டேன்னு பாக்குறேன் என் ஜாதகத்திலே ஒரு கொலை யூ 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 ஏர் ஏர் பாட்டு தெரியல அதனால நம்மால எப்படி இது ஏர் முடிக்க கைகள் இடை முடிக்க நீர் வயல் போல ஏன் என்ன பேருங்க ஏர் முடிக்க இடை முடிக்க நீர் வயல் ஒரு ஆர்வத்தில் எனக்கு தபார் கிளம்பு அப்படியா போய் குருண போட்டு போய் படு என்ன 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 சின்ன சின்ன சீசாவிலே சின்ன சின்ன சீசாவிலே சின்ன சின்ன சீசாவிலே சின்ன சின்ன சீசாவிலே இன்னைக்கு நான் சேர்த்து வச்சேன் ஜிகனா போட்டு சேர்ந்து அது சேர்ந்து சோ சேரலையோ சேர்ந்து சோ சேரலையோ இந்த செபத்த புள்ள வெற்றியில ஒரு மணி சங்க அடுத்திருச்சு எல்லாரும் வீட்டுக்கு போங்க மாவளக்கு எடுக்கும் தாய்மார்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கவுண்டர் வீட்டுக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் ஆமாம் ஒன்றுவதுக்கு சரியாக மாவளக்கு எடுக்கும் தாய்மார்கள் அனைவரும் கவுண்டர் ஐயா வீட்டுக்கு செல்லும்படி விழா கமிட்டி சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறார் நன்றி வணக்கம் சின்ன சின்ன சீசாவில் சீசாவில் சீசாவில்

अमन खे करण

உனக்கு நான் டவுன் பஸ்ஸா இருப்பேன் உனக்கு நான் பிரைவேட் பஸ்ஸா இருப்பேன் சொல்லிட்டு அழுதுக்குருவாரு டவுன் பஸ்ஸா இருந்தா நான் பிரைவேட் பஸ்ஸா இருப்பேன் நான் கீராடா இருப்பேன் நான் கீழே மிதிக்கிற அப்படியே பிரேக்கா நான் பிரைக்கு வயர அத்து விட்டுருவேன் நீ அத்து விட்டாலும் நான் கம்பியை சொருகிக்கிட்டே அடிப்பேன் மிதிப்பேன் எவன்டா பிரேக்க சொறிக்கிட்ட அடிச்சேன் லூசு போல உனக்கு நான் மூக்கு இருப்பேன் அந்த மூக்கு நான் எடுத்துக்கிட்டேன் நக்குவேன் உனக்கு நான் முதுகா இருப்பேன் உனக்கு நான் பிடைச்சா உன் ஜாக்கெட்டில் நான் கொக்கியா இருப்பேன் அந்த ஜாக்கெட்டுக்கு உள்ள நான்தே இருப்பேன் நான் ஆசிட்ட ஊற்றி விட்டுருவேன் நான் அப்படியே பிளீச்சிங் பவுடரை போட்டு கழுவிக்கிட்டு உள்ளே இருப்பேன் என்ன சொன்னாலும் ஆமா நான் உனக்கு பல்லா இருப்பேன் அந்த பல்லுல குருணி அழுக்கா இருப்பேன் உனக்கு நான் குழந்தையா இருப்பேன் அந்த குழந்தைக்கு அப்பனே நானா தேர்ப்பேன் நான் கருவ கலச்சிருவேன் நீ கலைச்சால் நான் மாத்திரை வாங்கிட்டு திரும்படி ஏற்பாடு செய்வேன் உன் கையில நான் நெகமா இருப்பேன் அந்த நெகத்துக்குள்ள நான் அழுக்கா இருப்பேன் திருந்த மாட்டான்டா மயிர்மையே உனக்கு உனக்காக நான் மல்லாக்க படுத்திருப்பேன் உனக்காக நான் எல்லாத்தையும் கலத்திகிட்டே படுத்திருப்பேன் இந்த பரிட்சையில் வரதும் எழுதுங்க சேம்ச செவ்வரண்ணி தோட்டத்தில் உன்னை நினச்சி செந்துக்கட்டும் பாடோ கம்மா இந்த மனசு but i need to want the